போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோத்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை இழுத்துக்கொண்டே உச்சிக்குழிக்கு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். திருச்சிற்றம்பலம். உள்ளம் வெறுங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, பொது ஆண்டு 2024 நவம்பர் 22, கார்த்திகை திங்கள் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, 7ஆம் தேய்பிறை இரவு 10:45 மணி வரை, ஆயில்யம் விண்மீன் இரவு 10 மணி வரை.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 927வது திருக்குறள். உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கல்லொற்றி கண் சாய்பவர். கார்த்திகை திங்கள் தேள்வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. பற்றியொரு தலைகையினில் ஏந்திப்பழிதேறும் பெற்றியதுவாகித் திரிதேவர் பெருமானார் சுற்றியொரு வேங்கை அதலோடும் பிறை சூடும் நெற்றியொரு கண்ணார் திருநின்றியூரின் நிலையாரே. வெள்ளிக்கிழமை கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நாரணனும் நான்முகனும் அறியாதானை நால்வேதத் துருவானை நம்பி தன்னை பாரிடங்கள் பணி செய்ய வழிகொண்டுண்ணும் பால்வனனை தீவனனை பகலானானை வார்வதியும் முளையாலோர் கூரன் தன்னை மானிடங்கை உடையானை மலிவார் கண்டம் கார்வதியும் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தேனே. சோமாசி மாறநாயனார், மாறனேர் நம்பி, சிவஞான முனிவர், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், விபுலானந்த அடிகள், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள், படே சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திரு புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. முன்னைச் செய்வினை இம்மையில் வந்து மூடுமாதலின் முன்னமே என்னை நீ தியக்காது எழும் மடநெஞ்சமே எந்தை தந்தையூர் அன்னைச் சேவலோடு உடிப்பேடைகள் கூடிச் சேரும் அணிபொழில் புன்னைக் கண்ணி கழிக்கண்ணாரும் புறம்பயம் தொழப்போதுமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தோன்றிய திதியே உடிக்குமிடத்துளதா மந்தமாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 37. ஐம்புலன் நடல் வேண்டும் விடல் வேண்டும் ஒருங்கு வேண்டிய அனைத்தையும் என்று உம்பரும் பரவும் ஒரு தமிழ் வேதம் உரைத்தலால் ஓரிரு வகையா நம்புறச் சார்பை வெறுத்து அவா அறுத்து ஐம்புலன் ஒளித்தொடுங்கி செம்பொருள் காண்பது அறிவு அறியாமை சிதைத்தல் வீடு என திகழ்தருமால்.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. சேரத்தக்க தொண்டர் திருக்கூட்டத்தில் வாரம் கொண்டு மலராள் வழிபட வீர சைவ மென்னெறி வளர்த்திட பாரில் அருள் நெறி பரப்பிய அண்ணலே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடுவாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கொழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் லட்சுமி, வணிகவியல் பிரியாவின் தோழி ரேணுகா, கணிப்பொறித்துறை காவியாவின் அப்பா அருணின் அண்ணன் மேகவர்ஷினி ஆகியோரும் மணநாள் காணும் திருப்பூர் ஆர் பாலசுப்பிரமணியம் சோமியா இணையர், கோவை பாலாம்பிகை பிரதி சியாமிழி இணையர் ஆகியோரும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பழதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டுகிறோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும், திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தரர் சிவயோக ஆசிரமம், மொரீசியஸ் சாந்தலிங்க திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.